அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான பல சேர்க்கைகள் ஒன்றா சேர்ந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம பணம் சேர்வதற்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு 100% ஃபாஸ்டான ரிசல்ட்டையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 26ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான பிறைச்சந்திர தரிசனம் வந்து இருக்குது. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாராகியம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள் வந்து இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த 9 நாட்கள் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், கலசம் வச்சு எப்படி வழிபாடு செய்யலாம், கலசம் இல்லாமல் எப்படி வழிபாடு செய்யலாம், இந்த 9 நாட்களும் எந்த தீபம் ஏற்றுனா நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கும் என்பது குறித்தெல்லாம் தனி பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். இவை தவிர பிளேலிஸ்ட்டும் வந்து இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை கூப்பிடுங்க, கண்டிப்பாக அவங்க உதவி செய்வாங்கன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பலன் கிடைக்கலன்னு மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்காக நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு குறிப்பிட்ட வரியை நீங்கள் சொல்லி கூப்பிட்டிங்கன்னா பணம் கிடைக்காதவங்களுக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த 2 வீடியோலையும் இருக்கக்கூடிய மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிளிக் ஆகும். கண்டிப்பாக உங்களுடைய அவசர தேவைக்கு வந்து பணமும் கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி இந்த சிறப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லியாச்சு இல்லையா? இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு 369 அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் பேராற்றல் மிகுந்த சக்தி வாய்ந்த எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆனி மாதத்தின் 12ஆம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 3ன்னு கிடைக்கும். அடுத்தது 6 அப்படிங்கிற எண், இது ஜூன் மாதங்கிறதுனால 6வது மாதம் இங்கே வந்துடும். அடுத்தது 9 அப்படிங்கிற எண் 2025 இந்த வருஷம் இருக்கு இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு வந்துடும். அடுத்ததாக இன்றைக்கி 3 3 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. காலையில் பதிவில் தான் இதை பற்றி சொன்னேன், இருந்தாலும் அந்த பதிவு பார்க்காதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஆனி மாதத்தின் 12ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 3. அடுத்ததாக இது வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உரிய ஒரு நாள். குருவுக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 3. அதனால இங்கே வந்து நமக்கு இந்த சேர்க்கை அமைஞ்சிருக்கு. யாருடைய பிஸ்னஸ்லாம் நல்லா டெவலப் ஆகணும், பணம் வந்து பெருகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த 3 3 சேர்க்கை வரனால கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 100% வந்து கிளைண்ட்ஸ் வந்து அதிகமாக வருவாங்க, ப்ராஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும், பிஸ்னஸ் வந்து நீங்கள் நிறையா வந்து டெவலப் பண்ணுவீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இன்றைக்கி நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி இந்த பிறைச்சந்திர தரிசனம் இருக்கிறது, இது கூடவே நமக்கு ஆஷாட நவராத்திரி முதல் நாள் இருக்கிறது, எல்லா சிறப்பும் இருக்கிறதுனால ஒரே ஒரு செம்பருத்தி பூ கிடச்சிச்சின்னா போதும், ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அதை யார் செஞ்சாலும் அது நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் கைவிட்ட விருப்பமாக இருந்தாலும் கட்டாயம் வந்து அது எண்ணி 9 நாட்களுக்குள்ளே நடந்தே தீரும். அன்னை வாராகி வந்து அதை நடத்தி தருவாங்க அப்படின்னே சொல்லலாம். நான் சொல்லியிருக்கக்கூடிய முறையானது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை தான். அதனால் உங்களுக்கு ஒரு செம்பருத்தி பூ கிடைச்சாலும் சரி, அவசியமாக இரவுக்குள்ளே அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாமே இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சிலதெல்லாம் வரலினா நீங்களே வந்து நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் லேட்டஸ்ட்டாக போட்டதெல்லாம் வரும். அதில் கூட நீங்கள் பார்த்து பலனடையலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் 3 மணியிலிருந்து 3:59 வந்து நீங்கள் செய்யணும். ஏன் இந்த நேரத்தில் நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 3 3 சேர்க்கை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால தான் இந்த டைமில் நம்ம செய்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு 3 மணி 3 நிமிஷம் அப்படிங்கும்போது நீங்கள் செய்யலாம். ஒருவேளை அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது 3 மணியிலிருந்து 3:59 நீங்கள் செய்யும்போது அற்புதமான மாற்றங்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட தேவைகளுக்கு வந்து பூர்த்தியாகும். அதே போல் பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகிறதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கரெக்டாக நான் சொல்லக்கூடிய வார்த்தையை ஒரு 3 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். இதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக சொல்லலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் இதை தாராளமாக சொல்லலாம். சரி, அது என்ன வார்த்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தாலுமே மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, பவர்ஃபுல்லான வார்த்தை, இந்த வார்த்தையை நீங்கள் 3 முறை சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். எக்ஸ்பேண்ட், எக்ஸ்பேண்ட், எக்ஸ்பேண்ட். இதுதான். இது வந்து நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். ஏன்னா இந்த வார்த்தை குறித்து ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே நம்ம சேனலில் வீடியோ போடுறது பழக்கம். ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இது 100% உடனேவே பலன் கொடுத்துரும். எக்ஸ்பேண்ட் இது வந்துட்டு நீங்கள் 3 முறை வந்து சொல்லுங்கள். அவசரமாக எக்ஸ்பேண்ட் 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 அப்படின்னு சொல்லாமல் எக்ஸ்பேண்ட் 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 அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது உங்களுடைய கையில் நிறைய பணம் வந்து பல மடங்கு பெருகி இருக்கிற மாதிரியும், உங்களுடைய பிஸ்னஸில் நிறைய ப்ராஃபிட் வருது, நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க, நிறைய பிரான்ச் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் விசுவலைஸ் பண்ணுங்கள். அதாவது இமேஜின் வந்து பண்ணுங்கள். அது 100% உங்களுக்கு நடத்தி கொடுத்துரும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஒருவேளை இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது இரவு 12 மணி வரை டைம் இருக்குது. அதனால் நீங்கள் அப்போ கூட வந்து சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.